Hi friends, welcome to Mahi Gayu channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்மால் ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா போன வெட்னஸ்டே வந்துட்டு ஈவினிங் வந்து பிரியா வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அந்த டே போயிட்டு நைட் ஒரு 8 மணிக்கு மேலே நாங்கள் வந்து கிளம்பும்போது பார்த்திங்கன்னா இந்த ஏரியா ஏரியாவாக போய் சந்தை போடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி புதன்கிழமை அன்றைக்கி வந்து அங்கே சந்தை போட்டிருந்தாங்க. சரி, நாங்கள் என்ன பண்ணோம், அன்றைக்கி நைட்டு 8 மணிக்கு அங்கே சந்தையில் போயிட்டு காயெல்லாம் வாங்கிட்டு போயிருந்தோம். ஸோ அதே மாதிரி நான் வந்து வேலை முடித்து ஈவினிங் போயிட்டுருக்கும்போது சடனாக ஒரு தாட்டு, சரி இன்றைக்கி புதன்கிழமை தானே, நம்ம வந்துட்டு பேசாமல் அங்கே சந்தைக்கு போய் காய் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு மாமாவுக்கு வந்து பஸ்ஸில் போக போகவே கால் பண்ணிட்டேன். மாமா நான் வந்து பஸ்ஸில் வந்துட்டுருக்கேன், நீங்கள் வந்து வண்டி வாய்க்கால் கிட்டே வந்துருங்க, நாங்கள் இறங்கிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு மாமாவும் வந்துட்டு கிளம்பி வரேன்னு சொன்னார். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் அந்த சீட்டு கிடச்ச ஆர்வத்தில் அப்பாடா சீட்டு கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி உட்காருவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் வந்து உட்காந்துட்டு இவருக்கு கால் பண்ண மறந்துட்டேன். அதாவது பக்கத்தில் வந்துட்டேன், நீங்கள் கிளம்பி வாங்கன்னு சொல்ல கால் பண்ண மறந்துட்டேன். கரெக்டாக நான் ஸ்டாப் கிட்டே இறங்கும் போது அவர் கால் பண்ணார். எங்கே பக்கத்தில் வந்துட்டியா, நான் வரவா அப்படின்னு கேட்கவும், ஐயோ நான் இறங்கவே போகிறேங்க, கால் பண்ண மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா வெட்டியாக வந்து ஒரு 1/4 மணி நேரம் பக்கம் வந்துட்டு நான் வேஸ்ட்டாக ரோட்டில் நின்று இவர் வருவாரா வருவாரான்னு பார்த்துட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் ஏன்னா என்னோடய மிஸ்டேக் தான், நான் கால் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்துட்டார். வந்ததுக்கப்புறமா வந்துட்டு அங்கேருந்து கொஞ்சம் அந்த அழகாபுரின்னு சொல்லுவாங்க, ஸோ அந்த இடத்துலலாம் வந்து கரெக்டாக வந்துட்டு சந்தை போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே வந்துட்டு நாங்கள் வந்து காய்கறிலாம் வாங்குறதுக்காக வந்தாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் அன்னைக்கு வந்து நைட் 8 மணிக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கூட்டமே இல்லை, கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருந்தது. எது எதுன்னு சொல்லி பார்த்து வாங்கினோம். இருந்தாலும் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காயெல்லாம் நிறையா தீர்ந்துருச்சு. கீரையெல்லாம் வந்து கேட்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்போ தான் 5:30க்கு தான் நான் வந்து இறங்கினேன். ஸோ அப்போ தான் 4 மணி அந்த அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால தான் இவ்வளோ க்ரௌடாகவும் இருக்குது. நானும் வந்து பார்த்திங்கன்னா கீரை தண்டு இதெல்லாமே வந்து வாங்கிட்டு போயிருந்தேன். அப்புறம் வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நாங்கள் 2 பேர் தான் இருப்போம் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு கிலோ கணக்கில் வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேஸ்ட்டு நிறைய ஆகும் அப்படின்ட்டு அந்த கூறு கூறாக வச்சுருப்பாங்க இல்லையா, 10 ரூபா 20 ரூபான்னு சொல்லிட்டு அதில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா பார்த்து நாங்கள் வந்து ஒரு 4-5 காய் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் தண்டு கீரை இதெல்லாமே வாங்கிட்டு போயிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழம், பப்பாளி பழம் வந்து வச்சுருந்தாங்க. சரி பப்பாளி பழம் வந்துட்டு இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு கொஞ்சம் சிறுசாக இருக்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு பழம் வந்து 20 ரூபா, கொஞ்சம் பெருசாக இருக்கிறது 30 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 20 ரூபா 2 பழம் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் சடனாக வந்து பார்த்திங்கன்னா நெய்க்காரப்பட்டி வந்து பிரியா அவங்களுக்கு வந்து பக்கம் இல்லையா? ஸோ அதனால் பிரியாவும் பாப்பாவும் அவங்க அம்மா 3 பேரும் வந்து மார்க்கெட் வந்திருந்தாங்க. ஸோ அப்புறம் அவங்களையும் பார்த்து பேசிட்டு, பாப்பா வந்து எனக்கு பலாப்பழம் வேணும் வாங்கி கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தான்னு சொல்லி அவளை கூட்டிகிட்டு வந்து பலாப்பழம் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து மறுபடியும் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வர வழியில் பார்த்திங்கன்னா மாமா சரி டீ குடிச்சிட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்டனால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கரியில் நிப்பாட்டி 2 டீ வந்து வாங்கினோம். அப்புறம் டீ மட்டும் ஏன் குடிக்கணும், சூடாக பலகாரமும் போடுறாங்கன்னு சொல்லிட்டு மாமா வந்து பலகாரம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கினாரு. அது அரிசி போண்டாவா இல்லை கடல மாவு போண்டாவான்னு தெரில, நான் நல்லா இருந்தது டேஸ்ட்டு. குருமாலாம் ஊற்றி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் காய்கறிலாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா மளிகை சாமான் லிஸ்ட்டெல்லாம் வந்து எழுதி வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து வாங்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கடையில் தான் வந்து வாங்குவோம். ஸோ அதனால் அங்கே போய் லிஸ்ட்டெல்லாம் கொடுத்துட்டு மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சரி அத்தை வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் வந்து கிளம்புனோம். அப்படியே அத்தை வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து அங்கே பேசிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9:30 மணிக்கு மேலே பாலும் வந்து பார்த்திங்கன்னா அத்தை வீட்டில் வர பால்கார்ட்ட தான் பாலும் வாங்குவோம். அப்புறம் பாலும் வாங்கிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9:30 மணி 9:45க்கு மேலே தான் நாங்கள் கிளம்புனோம். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈவினிங் எங்களுக்கு போச்சு. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா ஷார்ட்ஸும் போட்டுட்ருக்கோம், அதையும் பார்த்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.